மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் மேற்கொண்ட தீவிர முன்னெடுப்பின் காரணமாக தொகுதி மறுவரையறை விவகாரத்தில் தமிழ்நாடு, கேரளா மாநிலங்கள் அதிகளவில் பாதிக்கப்படுகிறது என்று கேரளா அமைச்சர் எம் பி ராஜேஷ் தெரிவித்தார். மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் தரங்கம்பாடி ஒன்றிய குழு புதிய அலுவலகம் திறக்கப்பட்டது. கட்சியின் மூத்த தலைவர் ஏ கே கோபாலன் பெயரில் கட்டப்பட்ட கட்டடத்தை கேரளா மாநில உள்ளாட்சித்துறை, ஊரக வளர்ச்சி மற்றும் கலால்துறை அமைச்சர் M P Rajesh, Marxist communist கட்சியின் மாநில செயலாளர் பெ. சண்முகம் ஆகியோர் திறந்து வைத்தனர். முன்னதாக செந்தாண்டர் பேரணி ஒயிலாட்டம், பறையாட்டம் உள்ளிட்ட நிகழ்வுகளுடன் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்கள் பங்கேற்றனர். திருமெய்ஞானம் தியாகிகள் நினைவு நூலகம் திறந்து வைக்கப்பட்டது. பின்னர் கேரள அமைச்சர் ராஜேஷ் செய்தியாளர்களிடம் கூறியதாவது: தோழர் ஏ கே கோபாலனுக்கு கேரளாவில் பல நினைவிடங்கள் உள்ளன. ஆனால் தமிழ்நாட்டில் திருக்கடையூரில் ஒரு நினைவிடம் அமைவது நெகிழ்ச்சி அளிக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஐந்தில் தேசிய அளவிலான ஒரு போராட்டத்தின் போது திருக்கடையூர் வந்த ஏ கே கோபாலன் இங்கு ஒரு சாதி மறுப்பு திருமணத்தை நடத்தி வைத்தார். அவரது வருகையின் நினைவாக இந்த அலுவலகத்திற்கு அவர் பெயரை சூட்டியுள்ளனர். மத்திய அரசு மாநில அரசுகளை கலந்து ஆலோசிக்காமல் தொகுதி மறுவரையறை செய்யும் நடவடிக்கையை நாங்கள் கூட்டாக எதிர்ப்போம். இதன் மூலம் பாதிக்கப்பட போகும் மாநிலங்களை ஒருங்கிணைப்பதை தமிழக முதலமைச்சர் முன்னெடுத்துள்ளார். இக்கூட்டத்தில் கேரளா முதலமைச்சரும் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினரும் பங்கேற்றனர். இந்த நடவடிக்கையின் மூலம் அதிகம் பாதிக்கப்பட போவது தென் மாநிலங்கள்தான். மக்கள் தொகை கட்டுப்பாட்டு கொள்கைகள் அமல்படுத்துவதில் தமிழ்நாடும் கேரளாவும் அதிக முன்னெடுப்புகளை மேற்கொண்டன. மக்கள் தொகை கட்டுப்பாட்டில் நாம் எடுத்த உண்மையான முயற்சிகளினால் இப்போது நாமே பாதிக்கப்பட போகிறோம். மத்திய அரசு ஆர் எஸ் எஸ் கொள்கையான ஒரே நாடு, ஒரே மொழி, ஒரே கலாச்சாரம் என்பதை வைத்து செயல்படுகிறது. பன்முகத்தன்மைக்கு பங்கம் விளைவிக்கும் அதுபோன்ற முயற்சிகளை நாங்கள் கடுமையாக எதிர்ப்போம். இதுகுறித்து சிபிஎம் கட்சியின் மாநில செயலாளர் பெ. சண்முகம் கூறியதாவது: தொகுதி மறுசீரமைப்பு தொடர்பாக தென் மாநில முதலமைச்சர், அமைச்சர்கள் பங்கேற்ற மாநாடு தேவையற்றது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை சொல்வது முழு பூசணிக்காவை சோற்றில் மறைப்பதை போன்று உள்ளது. மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கோயம்புத்தூருக்கு வந்தபோது தமிழ்நாட்டில் முப்பத்தி ஒன்பது தொகுதிகள் குறையாது என்று கருத்து தெரிவித்திருந்தார். தொகுதி மறுசீரமைப்பு குறித்து மத்திய அரசு விவாதத்தில்தான் தான் உள்துறை அமைச்சர் அமித்ஷா இவ்வாறு பேசியிருந்தார். தொகுதியை மறுசீரமைப்பு செய்யவில்லை என்றால் எதற்காக பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கைகள் எண்ணூற்று நாற்பத்தி எட்டாக உயர்த்தப்பட்டுள்ளது? இன்றைய மாநாட்டின் மூலம் கூட்டு நடவடிக்கை குழுவை உருவாக்கி ஜனாதிபதி, பிரதமரை சந்தித்து பிரச்சினைகளை விளக்கி நடவடிக்கைகளை கைவிட வலியுறுத்துவோம். கேரளா, கர்நாடகா முதலமைச்சர்கள் தமிழ்நாட்டிற்கு வரக்கூடாது என்று அண்ணாமலை சொல்கிறார். தமிழகத்திற்கும் கேரளா, கர்நாடகா மாநிலங்களுக்கும் இடையே நதிநீர் உள்ளிட்ட சில பிரச்சினைகள் உள்ளது என்பதற்காக தேசிய அளவிலான பிரச்சினையில் தமிழக அரசின் மாநாட்டில் அம்மாநிலங்கள் கலந்து கொள்வது குற்றம் என்று அண்ணாமலை சொல்கிறார். அப்படியென்றால் பிரதமர் மோடி எந்த மாநிலத்திலும் காலடி எடுத்து வைக்கக்கூடாது, அவர் டெல்லியில் தான் இருக்க வேண்டும் என்றார்.
I am very happy to be here in Tirukadaiyur for inaugurating C P I M Taluk Committee office. This office uh, is being built in memory of Comrade A K G. Comrade A K Gopalan was freedom fighter, great communist leader, and the first leader of opposition in Lok Sabha. He fought the British. He fought against the British for the independence of our country. He was jailed before independence and after independence. He was jailed at least twenty times in his lifetime. And he fought against the emergency imposed by Indira Gandhi. Comrade A K G devoted his entire life to endless struggles of poor and downtrodden. In Kerala, there are so many memorials for A K G. And it is heartening to see a memorial is being, uh, built here in Tamil Nadu, in Tirukadaiyur. And I came to know that Comrade A K G came to this place in nineteen sixty-five. And, uh, he came, he visited Tirukadaiyur as part of a national agitation, All India agitation. Then he facilitated an intercaste marriage here in Tirukadaiyur. So that is why, uh, in memory of his visits, comrades have named this office after Comrade A K G. I'm very happy to be here. Proposed move by the union government to go ahead with delimitation without any consultations, uh, is unacceptable. The Tamil Nadu state government has taken initiative to mobilize various state governments who are going to suffer because of this, uh, delimitation process.
மத்திய அரசு மேற்கொள்ள இருக்கிற தொகுதி மறுசீரமைப்பு சீரமைப்பு என்கிற பணியின் காரணமாக தமிழ்நாடு, கேரளா உட்பட குடும்ப நலத்திட்டத்தை சிறப்பாக நடத்திய மாநிலங்களில் மக்கள் தொகை மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகிற போது குறைவாக இருக்கிற காரணத்தினால் மக்கள் தொகையை மட்டும் அடிப்படையாக கொண்டு இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பது மேற்கொள்ளப்பட்டால் கடுமையான பாதிப்பு ஏற்படும் என்கிற முறையில் இதை தடுத்து நிறுத்துவதற்கும் இதனால் பாதிக்கப்படக்கூடிய மாநில முதலமைச்சர்கள், பல்வேறு மாநிலங்களுடைய அமைச்சர்கள், பல்வேறு மாநிலங்களுடைய எதிர்க்கட்சி தலைவர்கள் உட்பட கலந்து கொள்ளக்கூடிய ஒரு மாநாட்டை இன்றைய தினம் நம்முடைய தமிழ்நாடு மாநில முதலமைச்சர் அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். இதை வந்து தேவையற்ற ஒன்று, இப்படி ஒரு பிரச்சனையே இல்லை என்பதைப் போல பிஜேபியினுடைய தலைவர் அண்ணாமலை சொல்வது என்பது முழு பூசணிக்காயை சோற்றில் மறைக்கக்கூடிய காரியம். ஏன் அதை நான் அப்படி சொல்கிறேன்னு சொன்னால், ஏற்கனவே கோயம்புத்தூருக்கு பிஜேபியினுடைய தலைவரும் உள்துறை அமைச்சருமான அமித்ஷா அவர்கள் கோயம்புத்தூர் வந்திருந்த போது தமிழ்நாட்டுக்குரிய முப்பத்தொம்பது தொகுதிகள் என்பது குறையாது என்று அவர் கருத்து தெரிவித்தார். ஒருவேளை இதை பற்றி மத்திய அரசாங்கம் விவாதிக்கவில்லை என்று சொன்னால் அவர் அந்த மாதிரியான பதில் சொல்றதுக்கான வாய்ப்பே கிடையாது. அவர் என்ன சொல்லியிருக்கணும், இப்படி ஒரு பிரச்சனையே எழலை, தொகுதி மறுசீரமைப்பு என்பதே நடக்காது என்கிற முறையில் சொல்லியிருக்க வேண்டுமே தவிர தமிழ்நாட்டுக்கு முப்பத்தொம்பது குறையாது அப்படின்னு அவர் சொல்கிறாருன்னு சொன்னால் ஏற்கனவே இதை பற்றிய ஒரு கருத்து பரிமாற்றம் விவாதம் என்பது மத்திய அரசு மட்டத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் அர்த்தம். இரண்டாவது, பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினர் உட்காரக்கூடிய இடங்களுடைய எண்ணிக்கையை எண்ணூற்றி நாற்பத்தெட்டாக அவர்கள் உயர்த்தியிருக்கிறார்கள். தொகுதியை உயர்த்தப் போவதில்லை என்று சொன்னால் எதற்காக அழுக்கு பிடிக்கிற மாதிரி எண்ணூற்றி நாற்பது சீட்டை அங்கே வந்து நானூறுக்கும் மேற்பட்ட இடங்களை எதற்காக முந்நூறுக்கும் மேற்பட்ட சீட்டுகளை அங்கே அதிகமாக உருவாக்கி வச்சுருக்காங்க? ஆகவே இந்த தொகுதி மறுசீரமைப்பு என்பதை அவர்கள் ஏற்கனவே முடிவெடுத்து விட்டார்கள். எண்ணி தொகுதி எண்ணிக்கை உயர்த்துவது என்பதும் அவர்கள் எடுத்திருக்கிற முடிவு. அந்த முடிவை அமல்படுத்தக்கூடிய வகையிலே தான் இந்த முயற்சிகள் எல்லாம் அவர்கள் நடத்தியிருக்கிறார்கள். அப்படின்னா இதெல்லாம் ஏன் பண்ணாங்கன்னா அண்ணாமலை தான் பதில் சொல்லணும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.